மக்களை இங்கே பாருங்க, பசங்க குட்டி பசங்க அப்படியே நீச்சல் அடிக்கிறாங்க பாருங்க டேமுக்குள்ளே. தம்பி இது என்னடா அது, என்னடா வச்சுருக்கீங்க கைக்குள்ளே? இது என்னடா அது ஏறி நீச்சல் மிதக்கிறீங்க அதுக்குள்ளே? ஆ டியூபா?
டியூப் வீடியோ பிடிக்கிறீங்களாண்ணா?
ஆமாம், பார்த்தா தெரியலையா எப்படி அதில் மிதக்கிறீங்கன்னு பார்க்குறேன்.
யா
அது வீடியோக்கிறேன்.
லாரி டயரு
லாரி டயரா? ஃபுல்லாக காற்றடிச்சா நிச்சிக்குமா அது?
3 பேர் தாங்கும். இதில் காற்று கம்மியாக இருக்கு.
3 பேருக்கு தாங்குமா?
8 பேர் தாங்க. நீங்க 8 பேர், 8 9 பேர்.
ஆ 8 9 பேரா? இது எது முள்ளெல்லாம் குத்தாதா?
புரியல. முள்ளு குத்துச்சுன்னா பஞ்சர் ஆயிடும். பஞ்சர் போடணும்.
பஞ்சர் போட்டாதானா? இது எப்படி
நீங்க கரை வரும் போக கூட தூக்கிட்டு தான் போகணும்.
கறி வரலாம் போகக்கூடாதா?
எங்கேயும் ஓட்டக்கூடாது, மெயினா தண்ணியில் மட்டும்தான்.
எங்கேயும் ஓட்டக்கூடாது. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்துங்க எப்படி பாருங்க நீச்சல் அடிக்கிறாரு பாருங்க. பசங்க பாருங்க, குட்டி பசங்க குட்டி நீச்சல் அடிக்கிறாங்க பாருங்க டேமுக்குள்ளே. இங்கே பாருங்க இந்த லாரி டயர் பாருங்க, தூக்கி போட்டு என்ன அட்டூழியம் பண்ணுறாங்க பாருங்க. பார்க்குறதுக்கு வேலை விளையாடுறத பாருங்க. இந்திரா,
அப்படியே நான் ஓட்டிக்கிறேன்.
மறக்காமல் நம்ம வீடியோவை பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
தயவு செய்து காக்கா.
Tata bye friends.